எல்லாருக்கும் வணக்கம். நான் நித்யஸ்ரீ, அஹ், ஓசூர் முனீஸ்வர் நகர்லேருந்து வரேன். அஹ், இங்கேருந்து இப்போது என்னோட பயணம் ஆரம்பித்து நான் இப்போ பாரிஸ் போய் என்னோட முதல் பேரலிம்பிக்ஸில் பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன். அஹ், ரொம்ப சந்தோஷமாக ப்ரௌடாக இருக்குது. இங்கே ஒசூர்லேயே தான் வந்து எஸ்என்எஸ் அகாடமியில் அங்கிள் பேட் சொல்லி பிடிக்க கொடுத்து இப்போது ஒலிம்பிக்ஸ் வரைக்கும் விளாண்டுட்டு வந்ததில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய டீமே இருக்காங்க. என்ன எனக்கு பின்னாடி யாரும் வெளியில் இது வரைக்கும் தெரிஞ்சதில்லை. இப்போ வந்து ஆஹ் இந்த மேடையில் என் கூட இருக்கும்போது ஆஹ் இவங்க எல்லாரையும் வந்து ஒரு இவங்க எல்லாருக்கும் ஒரு நன்றி தெரிவிக்கிறதுக்கு வந்து ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. முதல்ல முதல்ல அப்பா அம்மால இருந்து ஆரம்பித்து கோச் செந்தில் அங்கிள் இருக்காங்க, ராஜு அண்ணா இருக்காங்க, ஆஹ் முனீஸ்வர் நகர் ஏரியா மக்கள் எல்லாருமே இருக்காங்க. ஆஹ் இ- இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. ஆஹ் ஏற்கனவே ஏஷியன் யூத் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்- வந்தப்போ இப்படி ஒரு welcome இருந்தது. ஆனால் அதை விட இப்போ வந்து ரொம்ப கிரேட்டாக பண்ணியிருக்கும் போது, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பாக இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணி அடுத்த ஒலிம்பிக்ஸில் கோல்டு மெடல் ஜெயிச்சுட்டு நேற்று வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதய அண்ணா கூப்பிட்டு எல்லார்ட்டையும் பேசி வாழ்த்துனாங்க. ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதய அண்ணாக்கும் ரொம்ப thanks.
First student நித்யஸ்ரீக்கு மனமார வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட் பார்ட்டிசிபேட் பண்ணுறதே பெரிய விஷயம். அதில் வந்து எல்லா லெவலும் வின் பண்ணி, குவார்டர், செமிஸ் வின் பண்ணி, அதுக்கப்புறம் ஃபைனல்ஸில் போயிட்டு தேர்ட் பிளேஸ் வந்திருக்காங்க. எஸ்என்எஸ் பேட்மிண்டன் அகாடமி சார்பாகவும், ஒசூர் சார்பாகவும், நம்மளுடைய குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பாகவும், அனைத்து மக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த முறை வந்து விளையாடையில் கண்டிப்பாக வந்து அவங்க கோல்டு வின் பண்ணுவாங்கங்கிறத கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இனி இது மாதிரி நிறைய குழந்தைகளை உருவாக்குவோம். நித்யாவுடைய ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன் ப்ளஸ் அவங்களுடைய பேரண்ட்டோடைய சப்போர்ட் வந்து ரொம்ப முக்கியம். சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்கில்ஸாக இருந்தாலும் ஆஹ் அப்பப்போ தென்னந்தார் கரெக்ஷன் பண்ணிகிட்டே இருந்திருக்கா. அதே மாதிரி ஒரு நாள் கூட வந்துட்டு ஆப்சென்ட் ஆக மாட்டா. அவளுக்கு ரொம்ப முடியலன்னா மட்டும் தான் இது பண்ணுவா. ஸ்கூலுக்கு கூட போகாமல் இருப்பாள், அதாவது கேம்ஸ்க்கு வராமல் இருக்க மாட்டா. ஆஹ் என்ன விதமான ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாலுமே அதை அக்செப்ட் பண்ணிட்டு அவளோட ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன் அதுதான் வந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. ப்ளஸ் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டருக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும், ஆஹ் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் நான் இந்த சமயத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Super super.